சங்கீதம் பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தினுடைய கடைசி வரி இவ்வாறாக குறிப்பிடுகிறது: அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை, நான் அசைக்கப்படுவதில்லை. எந்த ஒரு உலக காரியங்களும் என்னை அசைக்க முடியாது என்று தாவீது அஹ், தெளிவாக உறுதியாக அந்த வசனத்தில் சொல்கிறார். அது கடன் பிரச்சனையோ, வியாதியோ, குழப்பங்களோ, எதிர்காலத்தை குறித்த பயமோ, இப்பொழுது நான் இருக்கிற அஹ், நிலைப்பாடோ, எதுவுமே என்னை அசைக்க முடியாது. எந்த ஒரு காரியமும் என்னை பயப்படுத்த முடியாது, என்னை அசைக்க முடியாது என்று உறுதியாக சொல்லுகிறார். எப்போ நம்ம அசைக்கப்படாமல் இருப்போம் தெரியுங்களா? அந்த வசனத்தினுடைய ஆரம்பம் சொல்லுகிறது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சல் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன். ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்குன்னா அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அரை மணி நேரம் நாம் கர்த்தருக்காக நாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். அதைவே நம்ம பெரிய காரியமாக நம்ம சொல்லுவோம். நான் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஜெபிக்கிறேன் தெரியுமா? ஓகே, ரொம்ப நல்லது தான். அரை மணி நேரம் ஜெபிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அந்த ஜெபம், அந்த அரை மணி நேர ஜெபம் எதை கொண்டு உறுதியாக்கப்படுகிறது, எதை கொண்டு கேட்கப்படுகிறது என்றால், அந்த அரை மணி நேர ஜெபம் மீதமுள்ள இருபத்தி மூன்றரை மணி நேரத்தில் நம்ம கர்த்தரோடு எப்படி ஐக்கியப்பட்டிருக்கிறோமோ அதை பொறுத்து தான் அந்த ஜெபத்திற்குண்டான பதில் வரும், அதை பொறுத்து தான் அந்த ஜெபம் கேட்கப்படும். அந்த இருபத்தி மூன்றரை மணி நேரம் நான் உலக போன போன போக்கில் வாழ்றது, உலக மக்களோடு கூட இணைந்து வாழ்றது, அவங்க செய்கிற தப்போடு இணைந்து இணை இணங்கி போகிறது, கர்த்தருடைய உடன்படிக்கைகளையும் கட்டளைகளையும் தள்ளி நான் வாழ்ந்துட்டு வ- வ- நம்ம வீட்டுக்கு வந்த உடனேயே நம்ம அந்த அரை மணி நேரம் நம்ம ஜெபத்தை பண்ணிட்டா கடவுள் உடனே கேட்டுட்டாரு அப்படின்னு நினைக்கிறது அது சரியில்லாத ஒரு ஜெபம். ஆகவே இருபத்தி மூன்றரை மணி நேரம் நம்ம எப்படி கடவுளோடு கூட நம்ம இருக்கிறோமோ அதுதான் நம்ம அரை மணி நேரம் பண்ற ஜெபத்திற்குண்டான பதிலை நமக்கு தரும். ஆகவே அதுக்கு முன்பதாக வசனம் சொல்லுகிறது, ஏழாவது வசனம், ஏழாவது வசனத்துடைய கடைசி பகுதி சொல்லுகிறது, ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். இதுதான் ராக தூங்குற நேரத்தில் கூட என் உள்ளம் எனக்கு உணர்த்திட்டே இருக்கும். நான் வேலை செய்யும் போது சரி, எப்படிங்க இருபத்தி மூன்றரை மணி நேரம் நான் எப்படிங்க துதிச்சுட்டே இருக்க முடியும்? நான் வேலை செய்யும் போது சரி, வேலை நடக்கணும், இருதயத்தில் நான் கர்த்தரோடு பேசிக்கொண்டே இருக்கணும். நான் வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனமாக நான் வண்டி ஓட்டணும். ஆனால் இருதயத்தில் என்ன பண்ணணும்? கர்த்தரை நான் உயர்த்தி, ஏசப்பா உமக்கு நன்றி, மகிமை நிறைந்தவரே உமக்கு நன்றின்னு சொல்லி கடவுளை நாம் துதித்து கொண்டே இருக்கணும். அந்த நாள் முழுவதும் நான் கர்த்தரோடு ஐக்கியப்பட்டிருக்கும் பொழுது தான் எப்பொழுதும் கர்த்தரை எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன். வனாந்தரத்தில் இருக்கும் பொழுது சரி, அரியணையில் இருக்கும் பொழுது சரி, எப்பொழுதும் கர்த்தரை நமக்கு முன்பதாக வைத்திருக்கும் பொழுது, இரவு நேரத்தில், அந்தி சந்தி மதிய நேரத்தில் கிடையாது, எல்லா நேரத்திலும் நான் கர்த்தரை எனக்கு முன்பதாக வைத்திருக்கும் பொழுது நான் அசைக்கப்படுவதில்லை. தாவீதை போல கர்த்தர் உங்களை உ- உங்களை உயர்த்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். தேவன் தாமே சிறு செய்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.